அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன், அஸ்ஸலாத்து வஸ்ஸலாமு அலா ரசூலில்லாஹி, அம்மா பஅத். கண்ணியத்திற்குரிய அல்லாஹ்வின் நல்லடியார்களே, இன்று நாடு முழுவதும் சீரற்ற காலநிலை காணப்படுகிறது. எங்கே பார்த்தாலும் அதிகமான மழை, அதிகமான காற்று. சில இடங்கள் புத்தளம் பகுதியை எடுத்துக்கொண்டால் அதிகமான வீடுகள் வெள்ளத்தால் மூழ்கடிக்கப்பட்டு கொண்டிருக்கின்றன. நிறைய வீட்டுக்குள்ளால தண்ணி வந்து அங்கே இருக்கக்கூடியவர்களுக்கு வாழ முடியாத ஒரு சூழ்நிலை ஏற்பட்டு விட்டது. கொழும்பு பகுதிகளில் நாங்கள் நியூஸ்கள் எல்லாம் கேட்குறோம். கொழும்பு பகுதிகளில் கிட்டத்தட்ட இருபதுக்கு மேற்பட்ட பெரும் பெரும் மரங்கள் எல்லாம் அப்படியே வேரோடு முறிந்து அப்படியே பாதையில் விழுந்திருக்குது. முழு நாட்டிலையும் ஒரு பாதகமான ஒரு சூழ்நிலை ஏற்பட்டிருக்குது. அதிகமான மழை, காத்து காரணமாக அதிகமான மக்கள் பாதிக்கப்பட்டிருக்கிறார்கள். கண்ணியமானவர்களே, இப்படியாப்பட்ட சந்தர்ப்பத்தில் நாம் என்ன செய்ய வேண்டும்? இஸ்லாம் நமக்கு எந்த வழிமுறையை காட்டுகிறது, எந்த வழிகாட்டல்களை நமக்கு படித்து கொடுக்கிறது? ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் இந்த சந்தர்ப்பத்தில் எந்த விடயத்தை மக்களுக்கு எடுத்து நடக்க சொல்லியிருக்கிறார்கள், தான் எந்த விஷயத்தை எடுத்து நடந்திருக்கிறாங்க, சஹாபாக்களுக்கு எந்த விஷயத்தை கற்றுக் கொடுத்தாங்க என்ற விடயத்தை நாம் உற்று நோக்கினால் நிச்சயமாக தற்காலத்தில் நமக்கு ஏற்பட்ட இந்த நிலைமைகளையும் அல்லாஹ் மாற்றுவான். ஏன்? அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடைய வழிமுறையில தான் அதிகமான வெற்றிகளை, நேர்வழிகளை, ஈடேற்றத்தை வைத்திருக்கிறான். லகத் கான லகும் ஃபீ ரசூலில்லாஹி உஸ்வத்துன் ஹஸனா. குர்ஆன் என்ன சொல்லுது? லகத் கான லகும் ஃபீ ரசூலில்லாஹ், நிச்சயமாக உங்களுக்கு ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடைய வாழ்க்கையில் உஸ்வத்துன் ஹஸனா, அழகிய முன்மாதிரி இருக்கிறது. நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடைய வாழ்க்கையை பின்பற்றும் பொழுது அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா நமக்கு ஈருலக வெற்றிகளையும் தேடித் தருவான். ஈருலக வெற்றிகளையும் அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா நமக்கு தருவதற்கு காத்து கொண்டிருக்கிறான். ஆக கண்ணியமானவர்களே, தற்கால இந்த இன்றைக்கு இப்போ ஸ்ரீலங்காவுடைய பல பகுதிகளில் கனமழை பெய்யுது, கடும் காற்று. இதற்கு ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடைய வழிகாட்டல் ஏதாவது இருக்குதா என்று பார்த்தால் கண்ணியமானவர்களே, புகாரியுடைய ரிவாயத், இமாம் புகாரி ரஹ்மத்துல்லாஹி அலைஹி இந்த ஹதீஸை பல இடத்திலே தங்களுடைய கிதாபுல கொண்டு வராங்க.
ஒரு தடவை ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள், நன்றாக விளங்கிக் கொள்ளுங்கள், நான் சொல்லக்கூடிய விடயங்களை நீங்கள் எடுத்து நடந்தால் நிச்சயமாக அல்லாஹ் இந்த சீரற்ற காலநிலையை மாற்றி சுபிட்சமான ஒரு காலநிலையை, ஒரு நிலைமையை அல்லாஹ் மாற்றுவான் நிச்சயம். கண்ணியமானவர்களே, புகாரியுடைய ஹதீஸ், ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் வெள்ளிக்கிழமையுடைய நாள், ஜும்ஆவுடைய நாள் ஹுத்துபா செய்து கொண்டிருக்கிறாங்க. அனஸ் ரலியல்லாஹு அன்ஹு அவங்க இந்த ஹதீஸை அறிவிக்கிறாங்க. கண்ணியமானவர்களே, ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் மிம்பர்ல ஹுத்துபா செய்து கொண்டிருக்கும் பொழுது முன்னால் ஒரு சஹாபி அப்படியே வாரார். இமாம் இப்னு ஹஜர் அஸ்கலானி ரஹ்மத்துல்லாஹி அலைஹி அந்த மனிதருடைய பேர் என்ன என்பதையும் ஃபத்ஹுல் பாரியிலே தெளிவாக குறிப்பிடுகிறார்கள். ரெண்டு ரிவாயத் வருது. முதலாவது ரிவாயத், அந்த சஹாபியுடைய பேர் கஅப் இப்னு முர்ரா. இன்னொரு ரிவாயத் ஹாரிஜத் இப்னு ஹிஸ்ன் இப்னு ஹுதைஃபத் இப்னு பத்ர் அல் ஃபஸாரி ரலியல்லாஹு அன்ஹு. இந்த சஹாபி வருகிறார், வந்து சொல்றாரு, யா ரசூலல்லாஹ், ஹலக்கத்தில் அம்வால் வ தகத்தஅத்தி சுபுல் உதுஉல்லாஹ யுகீசுனா. சுப்ஹானல்லாஹ், என்ன வந்து சொல்றாரு, யா ரசூலல்லாஹ், பஞ்சம் காரணமாக எங்களோட ஊர்கள் எல்லாம் வே மழை பெய்து பல மாதங்கள் ஆகிவிட்டன, பல நாட்கள் ஆகிவிட்டன. அதனால பஞ்சத்தின் காரணமாக ஹலக்கத்தில் அம்வால், சொத்துக்கள் எல்லாம் அழிஞ்சிருச்சு யா ரசூலல்லாஹ். விவசாயம் செய்ய முடியல, அறுவடை செய்ய முடியல, வயல் வேலைகள் அந்த விவசாயம் ஒன்றும் செய்ய முடியாமல் இருக்குது. வ தகத்தஅத்தி சுபுல், பாதைகள் எல்லாம் அப்படி பிளந்து விட்டன. எங்களுக்கு தெரியும், தண்ணீர் அப்படி இல்லாமல் போனால் அந்த குருநாகல பகுதி, இந்த மாதிரி பகுதிகளில் போயிட்டு பார்த்தால் கடும் வெப்பம் காரணமாக அந்த குளங்களுடைய தண்ணீர்கள் எல்லாம் வற்றினத்துக்கு பின்னால் என்ன நடக்கும், அது அப்படியே வெடிக்க ஆரம்பிக்கும், பூமி அப்படியே பிளந்து வெறிச்சோடி போய்விடும். இந்த நிலைமை தான் அந்த சஹாபி வந்து கூறுகிறார். என்ன சொல்றாரு? யா ரசூலல்லாஹ், பஞ்சத்தின் காரணமாக நம்முடைய கால்நடைகள் சொத்துக்கள் எல்லாம் அழிந்து விட்டன, பாதைகள் எல்லாம் பிளந்து விட்டன. அல்லாஹ்விடத்திலே மழையை தேடி எமக்காக துஆ செய்யுங்கள், அல்லாஹ்ட்ட மழையை தேடி நமக்காக துஆ செய்யுங்கள் என்று அந்த சஹாபி சொன்ன நேரத்தில் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் இரண்டு கைகளையும் உயர்த்துகிறார்கள். கண்ணியமானவர்களே, அல்லாஹும்ம அகிஸ்னா, அல்லாஹும்ம அகிஸ்னா, அல்லாஹும்ம அகிஸ்னா, யா அல்லாஹ் நமக்கு மழையை பொழிய வைத்திரு யா அல்லாஹ், நமக்கு மழையை பொழிய வைத்திரு யா அல்லாஹ், நமக்கு மழையை பொழிய வைத்திரு யா அல்லாஹ் என்று மூன்று தடவை ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் துஆ செய்றாங்க. அனஸ் ரலியல்லாஹு அன்ஹு அவங்க சொல்றாங்க, புகாரியில வரக்கூடிய சஹீஹான ரிவாயத், அனஸ் ரலியல்லாஹு அன்ஹு சொல்றாங்க, வல்லாஹி அல்லாஹ்வின் மீது சத்தியமாக, மா ரஐனா ஃபிஸ் ஸமாஇ மின் ஸஹாபத்தின் வலா கஸ்அத்தின் வலா ஷைஅன், அந்த சஹாபி வந்து தன்னுடைய பிரச்சனையை முறையிடும் பொழுது வானத்திலே எந்த ஒரு மேகத்தையும் நாம் காணவில்லை. வலா கஸஅத்தின், ஒரு சிறு மேகத்துண்டையும் காணவில்லை. வலா ஷைஅன், வானத்தில் எந்த ஒன்றும் இருக்கல்ல, வானம் தெளிவாக இருந்தது. எப்ப இந்த சஹாபி வந்து ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லத்தில் முறையிடுகிறார்கள், ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் இரண்டு கைகளையும் வானத்தின் பக்கம் உயர்த்தி கீழே விடவில்லை. மிஸ்ல துர்ஸ், ஒரு கேடயத்துடைய அளவுக்கு வானத்திலே ஒரு மேகம் தென்பட்டது. சுப்ஹானல்லாஹ், எந்த அளவுக்கு நபி அவர்களுடைய துஆவை அல்லாஹ் கபூல் செய்கிறான்னு பாருங்க. நபி அவர்கள் நமக்கு கற்றுத்தந்த பாடம் கண்ணியமானவர்களே, நம்முடைய கையிலேயே நாம் ஆயுதத்தை வைத்துக்கொண்டு ஏன் நாம் அதை பாவிக்காமல் இருக்கிறோம்? ஏன் அதை நாங்கள் உபயோகிக்காமல் இருக்கிறோம்? மிகப்பெரிய ஆயுதம் துஆ. அத்துஆ சிலாஹுல் முஃமின், துஆ என்பது ஒரு முஃமினுடைய ஆயுதம் என்றார்கள் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். திர்மிதியுடைய ரிவாயத் வருகிறது, அல்லாஹ்வுடைய கலாவையே துஆவின் மூலமாக மாற்ற முடியும், அல்லாஹ் முடிவு செய்ததை துஆவினால் மாற்ற முடியும் என்றார்கள் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். கண்ணியமானவர்களே, ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் துஆ செய்துவிட்டு கையை கீழே போடுகிறார்கள். ஒரு கேடயத்துடைய அளவுக்கு ஒரு மேகத்துண்டு வானத்திலே வந்திருந்தது, வானத்திலே அப்படியே தோன்றியது. கண்ணியமானவர்களே, அனஸ் ரலியல்லாஹு அன்ஹு சொல்றாங்க, லம் யன்சிலின் நபியு ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அன் மிம்பரி ஹத்தா யதஹாதரல் மத்தரு அலா லிஹ்யதிஹி. சுப்ஹானல்லாஹ். ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அந்த ஹுதுபாவை முடித்துக்கொண்டு மிம்பர்ல இருந்து கீழே இறங்கவில்லை. நபி அவர்களுடைய தாடி வழி மூலமாக, தாடியின் மூலமாக தண்ணீர் வழிந்தோடியதை நான் பார்த்தேன் என்று சொல்றாங்க. சுப்ஹானல்லாஹ், எந்த அளவுக்கு அல்லாஹ் துஆவை கபூல் செய்கிறான். அப்படியே உடனே துஆ கபூல். நபி அவர்கள் மிம்பர்லேருந்தே இறங்கல்ல, அல்லாஹ் மழையை பொழிய வைக்கிறான். அதிகமாக மழை. கண்ணியமானவர்களே, எந்த அளவுக்கு சொல்றாங்க, மா ரஐன ஷம்ஸ சித்தன், ஆறு நாள், அதாவது அடுத்த கிழமை வரை சூரியனை நாம் வானத்தில் காணவில்லை. அனஸ் ரலியல்லாஹு அன்ஹு சொல்றாங்க, வானத்திலே சூரியன் தென்படல அப்படின்னா என்ன? தொடர் மழை ஒரு கிழமையாக, எந்த ஒரு வெயிலும் அடிக்கல. கண்ணியமானவர்களே, அடுத்த கிழமை வெள்ளிக்கிழமை ஹுத்துபா ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் மிம்பரில் இருந்து கொண்டு ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் மிம்பரிலே நின்று கொண்டு ஹுத்துபா ஓதுகிறார்கள். அதே சஹாபி அல்லது இன்னொரு சஹாபி வருகிறார், வந்து சொல்றாங்க, யா ரசூலல்லாஹ், ஹலகத்தில் அம்வால் வன்கதஅத்தி சுபுல் உதுஉல்லாஹ யும்சிகுஹா. சுப்ஹானல்லாஹ். அந்த சஹாபி வந்து சொல்றாரு, யா ரசூலல்லாஹ், மழை அதிகரித்ததின் காரணமாக கால்நடைகள் சொத்துக்கள் எல்லாம் அழிந்து விட்டன, போன கிழமை என்ன வந்து சொன்னாரு? வெயிலின் காரணமாக சொத்துக்கள் அழிந்து விட்டன. இந்த கிழமை வந்து சொல்றாரு, மழையின் காரணமாக சொத்துக்கள் எல்லாம் அழிந்து விட்டன. ஒன் கத்அத்தி சுபுல், பாதையில போக முடியல யா ரசூலல்லாஹ், சகதிகள் அதிகமாகிருச்சு, பாதையில் ஒரு எட்டு எடுத்து வைக்க முடியாமல் இருக்குது, அதிகமான தண்ணீர். உதுஉல்லாஹ யும்சிகுஹா, இந்த மழையை நிறுத்தி அல்லாஹ்விடத்தில் துஆ செய்யுங்க நாயகமே என்று இந்த சஹாபி சொன்ன நேரத்தில் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் ஒரு ஆச்சரியமான துஆவை சொல்கிறார்கள். இந்த துஆவை தான் நான் சொல்ல வந்தேன். இந்த துஆவை இந்த சந்தர்ப்பத்திலே நாம் மனனமிட்டோ அல்லது எழுதியோ உறுதியான நம்பிக்கையுடன் ஓதினால் இந்த சீரற்ற காலநிலையை அல்லாஹ் மாற்றிவிடுவான். நிச்சயம் சத்தியம் கண்ணியமானவர்களே. ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லமுடைய வாழ் வார்த்தையில் அந்த அளவுக்கு நம்பிக்கை இருக்கிறது. அந்த துஆ என்ன? ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் உடனே கையேந்துறாங்க. அல்லாஹும்ம ஹவாலைனா வலா அலைனா, அல்லாஹும்ம அலல் ஆகாமி வல் ஜிபாலி வல் லிராபி வ புதூனில் அவ்தியத்தி வ மனாபித்தி ஷஜர். இந்த துஆவை ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் ஓதுறாங்க. இந்த துஆவை நாம் பாடமாக்கிக் கொள்வோம். பாடம் இல்லையா கண்ணியமானவர்களை, எழுதியாச்சு பாடமாக்குவோம். எவ்வளவு நேரம் போகுது, எவ்வளவு நேரம் போகும், எத்தனையோ விடயங்களை நாம் பாடமாக்குறோமா இல்லையா? ஏன் இந்த அற்புதமான துவாவை நம்மால் பாடமாக்க முடியாமல் இருக்குது? எழுதி பாடமாக்குவோம் கண்ணியமானவர்களே. என்ன கருத்து துவாட? அல்லாஹும்ம ஹவாலைனா வலா அலைனா, யா அல்லாஹ் மழையை பொழியவை, ஆனால் நம் மீது அல்ல. வலா அலைனா, மழை தேவைதான் யா அல்லாஹ், ஆனா எங்களுக்கு தேவையில்லை. அதிகமான மழை பொழிந்து விட்டது, எங்கேக்கு தேவை? அதை நபி அவர்கள் சொன்னார்கள், அல்லாஹும்ம அலல் ஆகாம், உயர்ந்த இடங்கள், வல் ஜிபால் மலை குன்றுகள், வத்திராப் சிறு சிறு கிணறுகள், வ புத்தூனில் அவுதியா கால்வாய் பகுதிகள், வ மனாபித்தி ஷஜர் புட்கள் முளைக்கக்கூடிய அந்த இடங்களுக்கு நீ மழையை பொழிய வைத்திரியா அல்லாஹ், நம் மீது அல்ல, நமக்கு மழை தேவையில்லையா அல்லாஹ் என்ற துஆவை ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் செய்கிறார்கள். அல்லாஹும்ம ஹவாலைனா வலா அலைனா, அல்லாஹும்ம அலல் ஆகாமி வல் ஜிபாலி வல் லிராபி வ புதூனில் அவ்தியத்தி வ மனாபித்தி ஷஜர். இந்த துஆவை பாடமிட்டுக் கொள்வோம் கண்ணியமானவர்களை. புகாரியில் வரக்கூடிய ரிவாயத். குத்துபா முடியுது, பயான் முடிந்ததுக்கு பின்னால அனஸ் ரலியல்லாஹு அன்ஹு சொல்றாங்க, நாங்கள் மஸ்ஜிதிலிருந்து வெளியே வந்தோம். பாதை வெயில் காலத்தில் எப்படி காய்ந்திருக்குமோ இதே போல் பாதை காய்ந்து தெளிவாக இருந்தது. சுபஹானல்லாஹ். உடனடியாக அல்லாஹ் நிலைமையை மாற்றினான். இந்த துவாவை ஓதினார்கள் கண்ணியமானவர்களே, சஹாபாக்களுக்கு கற்றுக் கொடுத்தாங்க. இந்த துவாவை ஓதுங்க, அல்லாஹ் நிச்சயமாக சீரற்ற காலநிலையை அல்லாஹ் நமக்கு சாதகமாக மாற்றுவான் என்று ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் செய்து காட்டினார்கள். சஹாபாக்களும் செய்தார்கள், வெற்றியை கண்டார்கள். கண்ணியமானவர்களே, வெளியிலிருந்து யாராவது வந்தா சஹாபாக்கள்கிட்ட கேட்பாங்க, எங்க ஊர்ல எல்லாம் அதிகமான மழை பொழியுது, மதீனாவில மழை பொழியலையா, இவ்வளவு சூடா இருக்குதே, இவ்வளவு உஷ்டமாக இருக்குதே, எவ்வளவு ஒரு ஒரு நிலைமை இவ்வளவு மாற்றமாக இருக்குதே, எங்களோட ஊர்களில் எல்லாம் அதிகமான மழை என்று சொல்லக்கூடிய அளவுக்கு அல்லாஹ் மதீனாவை மாற்றினான். ஒரு சில வினாடிகள், சில நிமிடங்களில் அப்படி அல்லாஹ் நிலைமையை மாற்றினான் கண்ணியமானவர்களே. ஆக நான் என்ன சொல்ல வருகிறேன் என்றால், இந்த துஆவை நாம் மனநமிட்டு உறுதியான முறையிலே ஓதுவோம். இந்த நாட்டில் இருக்கக்கூடிய ஒவ்வொருவரும் இந்த துஆவை பாடமாக்க வேண்டும் கண்ணியமானவர்களே. பாடமாக்கி ஓதினால் நிச்சயமாக அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா சீரான காலநிலை ஏற்படுத்துவான். எத்தனையோ குடும்பங்கள் பல பிரச்சனைகளிலே தவித்துக் கொண்டிருக்கிறார்கள். இந்த சீரற்ற காலநிலை காரணமாக சிலர் வீடு இழந்திருக்கிறார்கள், சிலர் ஜொப்புக்கு போக முடியாமல் இருக்குது, வீட்டிலே அமர்ந்து கொண்டிருக்கிறார்கள், வியாபாரம் செய்ய முடியாமல் இருக்குது, விவசாயம் செய்யக்கூடிய எத்தனையோ பேருடைய வாழ்க்கை பாதிக்கப்பட்டு இருக்கிறது. கண்ணியமானவர்களே, அனைவருடைய நிலைமையை மாற வேண்டும் என்றால் நபி அவர்களுடைய இந்த அழகிய முன்மாதிரியை நாம் எடுத்து நிச்சயமாக செய்யும் பொழுது அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா நம்முடைய நிலைமையை மாற்றுவான். இந்த நாட்டுடைய சீரற்ற காலநிலையையும் அல்லாஹ் மாற்றி சுபிட்சமான ஒரு வாழ்க்கை ஏற்படுத்துவான். ஆகவே நாம் நம் வாழ்வை சிறந்த முறையில் அமைத்துக் கொள்ள வல்ல அல்லாஹ் நம் அனைவருக்கும் கிருபை செய்வானாக. ஜஸாக்குமுல்லாஹு கைர். வாஹிரு தஅவாயா அனில் ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன்.